கோவாவில் பனாஜி அப்படிங்கிற ஒரு கோவாவின் தலைநகரில் இருக்கிறேன். இருந்துச்சு காரு கிராஸ் பண்ணுறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகுது. அந்த பக்கம் இந்த பக்கம் வந்துட்டே இருக்காங்க. கோவானா என்னன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு சிறு விளக்கம் கொடுக்குறேன். இங்கே பாருங்க, இது கடல். இங்கே பாருங்க, இது ரோடா ரோடா இது ரோடா? நான் இங்கே சென்டர் நிற்கிறேன்னா அப்படியே திரும்பினா கடல், அவ்வளோதான் ஜி. எவ்வளோ ஒரு பத்தடி இருக்கும் ஜி. ரோட்டுக்கும் கடலுக்கும் பத்தடி இருக்கும். இங்கே பாருங்க, இதுக்குள்ளே ஃபுல்லாக போட்டாக இருக்கும். ஒரு தீவு இது, கோவாங்கிறது ஒரு தீவு, மலைப்பாங்கான ஒரு தீவு. இது வந்து பிக் டாடி. இது இப்போ கட்டணம் கட்டிட்டு இருக்காங்க. போன வருஷம் வரும்போது அதெல்லாம் இப்போ கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. காசு நிறைய வந்துச்சுன்னு நினைக்கிறேன், எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. இது வந்து கோவாவின் தலைநகர் பனாஜி அப்படிங்கிற ஒரு இடம். அந்த இடத்துல நின்றுக்கிறேன். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். ஏன்னா நான் ரொம்ப தடவை வந்து எனக்கு பழகி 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 பார்த்து பார்த்து ரசிக்கிறதுனால நான் என்னமோ என்னமோ என் ஊருக்கு வந்த மாதிரி இருக்குது. ஆனால் நான் தமிழன் அப்படிங்கிறத மட்டும் நான் மறக்கிறதில்ல என்றைக்குமே. ஆனால் ஒரு ஒரு ஈர்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இடம் எனக்கு ரொம்ப எப்போவுமே வந்து நான் இங்கே தான் நான் ரூம் போடுவேன். இந்த கடலுக்கு முன்னால் ஒரு ரூம் ரிபப்ளிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அந்த இடத்துல தான் நான் இது போடுவேன். இதுதான் கோவா. கோவாவில் இது பனாஜி. இதுக்கப்புறம் வந்து வாகா பீச்சு, பே அஞ்சனா பீச்சு மற்றும் வந்து நிறைய இருக்குது. சர்ச் இருக்குது. அப்புறம் அந்த ரங்கிலெல்லாம் படம் எடுத்தாங்கல்ல அஞ்சனா பீச்சில், அது இருக்குது. பாம்பே படத்தில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாங்களே, என்னது உயிரே உயிரே பாட்டு அது. அப்புறம் இதெல்லாம் இங்கே பாருங்க, ரொம்ப பிரதானமான இடங்கள் வந்து நிறைய இருக்குது. இதுதான் பனாஜி, கோவாவின் தலைநகர். அப்புறம் இங்கேருந்து நம்ம அப்படியே சுற்றி பார்க்க போனோம்னா போயிட்டே இருக்கலாம். ஒரு வாரம் ஆகும் திரும்பி வர்றதுக்கு. நான் எல்லாமே சுற்றி பார்த்தாச்சு. ஆனால் இருந்தாலும் இப்போ நம்ம வந்து எல்லாம் பார்த்ததுனால நம்ம ஒரு கெசினோக்குள்ளே போய் நம்ம விளையாடலாம், அங்கே போய் ஒரு நியூ இயரை நம்ம என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். அதுக்கு ஏழு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க நியூ இயர்க்காக. நான் இப்போ போய் கேட்டு வந்துட்டேன் பிக் டாடியில். பிக் டாடி, பேரடைஸு, ஜெட்லின்னு இந்த மாதிரி நிறைய கப்பல் வந்து இந்த கடலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு ஆப்போசிட் போட்டு காட்டுறேன் பார்த்தீங்களா. இது வந்து பிக் டாடி, இது கடல். இந்த மாதிரி இடம் இருக்கும். இந்த இடமே ரொம்ப பிரமாதமாக இருக்கும் ஜி. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு தெரியும். அங்கே பாருங்க, கடலுக்கு மேலே ஒரு பாலம். ஜூம் பண்ண முடியுமா அதில்? ஆ ஓ பண்ணலாம் ஜி. இங்கே பாருங்க, அங்கே பாலம். அதெல்லாம் நீங்கள் இப்படி பார்க்கறத ஓட வர முடியாதவங்க பார்க்கலாம். ஆனால் இதை நேரில் வந்து அனுபவிச்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கடலுக்கு மேலே பாலம், அது வழியாக தான் நாங்கள் வந்தோம் அந்த டாக்ஸியில் ஏர்போர்ட்லேருந்து. அப்படியே கொண்டு வந்து இங்கே பிக் டாடியில் இறக்கி விட்டாங்க. இந்த வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா கேரளா மாதிரியே பழைய பாரம்பரியமான முறையில் இருக்கும். ஆ ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கிற மாதிரியே இருக்கும் ஜி ஃபீலிங். அது வாஸ்கோட காமாலாம் போயிட்டீங்கன்னா என்ன ஜி, வாஸ்கோட காமாலாம் போயிட்டீங்கன்னா இப்போ உண்மையாலுமே ஃபாரின் இருக்கிற மாதிரியே இருக்கும். பனாஜியிலேருந்து ஒரு ஒரு பத்து இருபது கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும் வாஸ்கோடகாமா. அங்கே போயிட்டீங்கன்னா அது இதோட அது வேற மாதிரி இருக்கும். அதெல்லாம் அனுபவிக்கணும், ரசிக்கணும், ருசிக்கணும். மனுஷனாக பிறந்தா அனைத்தையும் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஆனால் கூட்டம்னா இப்போ பார்த்தீங்களா சும்மா அப்படியே சாதாரணமாக இருக்கா? நான் நைட் நான் போட்டு காட்டுறேன் பாருங்க. சார்ஜ் போடணும், சார்ஜ் தீர்த்துட்டே இருக்குது. நைட்டு போடும்போது ரொம்ப கூட்டம் ஆயிரும், அது வேறு லெவலில் இருக்கும். அதை பார்க்கும்போது உண்மையான ஒரு நியூ இயர் வந்து வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் இது இது கெசினோ பிக் டாடின்னு சொல்கிறது, இது ஆஃபீஸ் ரூமு கட்டணம் கட்டிட்டு இருக்காங்க பாருங்க. இது கிடையாது கெசினோ. மொத்தம் பதினஞ்சு கப்பல் உள்ளே இருக்குது. பதினஞ்சு கப்பல். சின்ன கப்பலில் நம்மகிட்ட என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்கிட்டு டிக்கெட் போட்டுட்டு இங்கேருந்து கூட்டிகிட்டு நடுக்கடலுக்கு போவாங்க. பாருங்க, ஒரு போட்டு ஒன்று சின்ன போட்டு வந்துட்டு இருக்கா. அதெல்லாம் சர்வ சாதாரணம் இங்கே. அங்கே நடுக்கடலுக்கு கூட்டிகிட்டு போய் அந்த போட்டில் தான் நம்மளை கொண்டு வந்து இறக்கி விடுவாங்க. அங்கே தான் கெசினோ. அங்கே கெசினோங்கிறது ஒரு ஏழு அடுக்கு ஒரு five star seven star hotel மாதிரி இருக்கும். உள்ளே போய் நம்ம விளையாடலாம். அப்புறம் எல்லாமே ஃப்ரீ, சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே ஃப்ரீ. இப்போ நான் ஏழு மணிக்கு உள்ளே போயிட்டேன்னா காலையில் பத்தரை மணிக்கு தான் நான் வருவேன். அந்த அளவுக்கு அங்கே ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. டான்ஸ் எல்லாம் பாடலாம், எல்லாமே பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு இடம் தான் கோவா. அது போக கடற்கரைங்கிறது நிறையா இருக்குது. கோவானாலே கடற்கரை தான். அந்த அஞ்சனா பீச்சு, வாகா பீச்சு, கல்லங்கூட்டு பீச்செல்லாம் போனீங்கன்னா அங்கே வந்து கல்லங்கூட்டு பீச்சிலலாம் பாராசூட் ரைடு, அந்த கடல் விளையாட்டுகள் நிறையா இருக்கும். அதில் போய் நம்ம என்டர்டெயின்மெண்ட் பண்ணாலும் அதுக்கே ஒரு நாள் ஆகும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது, பாராட்டக்கூடியது. அதனால் அனைவரும் எந்த ஒரு எப்போவாச்சும் ஒரு ஒரு தடவையாவது கோவாவுக்கு வந்து போயிருங்க. நான் நிறைய டைம் வந்துட்டேன், அதனால நான் சொல்கிறேன், எந்த ஒரு தப்பும் இல்லை. அதனால நீங்கள் தாராளமாக வந்துட்டு போகலாம். இங்கே நிறையா பீப்புள் வர்றாங்க. ரொம்ப ரிச்சாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், அழகாக இருக்கும். தயவு செஞ்சு வாங்க.